வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு கடக ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பார்த்துடலாம். இன்றைய நாள் வந்து கொஞ்சம் அனுகூலம் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்க போகுது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் மனநிலை வந்துட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு அமைதியாக இருக்காது. ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். எந்த விஷயத்தையும் வந்துட்டு ரொம்ப டீப்பாக யோசித்து ஃபீல் பண்ணாமல் அப்படியே லைட்டாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக வேலை இருக்கும். உங்களோட பணியிட சூழல் கூட ரொம்பவே சுமூகமாக இருக்காது. நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட கோ ஒர்க்கர்ஸ் கூட கொஞ்சம் ஒரு சில ஒர்க் பேஸ் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் சைலண்ட்டாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து சமாளிக்கிறது ரொம்பவே சரியாக இருக்கும். அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட கொஞ்சம் சைலண்ட்டாகவும் லிமிட்டாகவும் பழகிறது ரொம்பவே நல்லது. தேவையற்ற பேச்சுகளை தவிர்க்கும் போது உங்களுடைய லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும் உங்களோட திருமண வாழ்க்கை, ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படும், ஓகேங்களா? செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்கள் தேவைகளுக்காக சிறு சிறு கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண வரவு அதிகமாக இருக்கும்போது சேமித்து வச்சிங்கன்னா பணத்தட்டுப்பாடு இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்று உங்களுக்கு தோல் அரிப்பு மற்றும் ரொம்ப டயர்டாக களைப்பு காரணமாக வந்துட்டு ரொம்பவே அப்படியே சோர்வாகவே இருப்பீங்க. தூக்கமின்மையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்ல கம்ஃபர்ட் அண்ட் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.